நாம் நம் வாழ்நாளில் மூன்றில் ஒரு பகுதியை தூங்குவதில் தான் செலவிடுகிறோம். அந்த அளவுக்கு மனிதனின் ஆரோக்கியத்தில் தூக்கம் பெரும் பங்கு வகிக்கிறது. ஆரோக்கியம் என்று வரும்போது தூங்கும் நிலை முக்கிய பங்கை வகிக்கிறது. சில ஆரோக்கிய நிபுணர்கள் ஆராய்ச்சிகளின் முடிவுகளில் நாம் உடலில் உள்ள சில பிரச்சனைகளை தடுக்க எந்த நிலையில் தூங்குவது சிறந்தது என பரிந்துரை செய்துள்ளனர். நாம இந்த வீடியோல தூங்கும் நிலையை வைத்து எப்படி உடலில் உள்ள கழுத்து, முதுகு, தோள்பட்டை வலிகளை சரி செய்வது என்பதை பற்றி பார்க்கலாம். தோள்பட்டை வலி உள்ளவர்கள் வலது அல்லது இடதுபுறமாக தூங்குவதை தவிர்ப்பது நல்லது. அதே போல் குப்புற படுப்பதையும் தவிர்க்க வேண்டும். மல்லாக்க படுத்து ஒரு ஆர்த்தோபெடிக் தலையணையை வயிற்றில் அதை பிடித்தவாறு தூங்க வேண்டும். முதுகுவலி இருப்பவர்கள் மல்லாக்க படுத்து முழங்காலுக்கு அடியில் ஆர்த்தோபெடிக் தலையணையை வைத்து தூங்க வேண்டும். அதே சமயம் அடிமுதுகில் சற்று தடிமனான துணியை வைத்து தூங்க வேண்டும். ஒருவேளை உங்களுக்கு குப்புற படுக்க பிடிக்குமானால் தலையணையை வயிற்று பகுதியில் வைத்து தூங்குங்கள். கழுத்து வலி உள்ளவர்கள் ஆர்த்தோபெடிக் தலையணை மீது இரண்டு கைகளை வைத்து அதன் மேல் தலையை வைத்து தூங்குங்கள். பக்கவாட்டில் படுக்கும் பழக்கம் இருந்தால் உயரமான தலையணையை பயன்படுத்தாதீர்கள். உங்கள் தோள்பட்டையின் உயரத்தில் தலையணையை தேர்வு செய்யுங்கள். குப்புற படுப்பதாக இருந்தால் தட்டையான தலையணையை பயன்படுத்துங்கள். நெஞ்செரிச்சல் உள்ளவர்களுக்கு இடது பக்கமாக தூங்குவதே சிறந்தது. மேலும் இரவு நேரத்தில் காரமான உணவுகளையும் வெங்காயம், பூண்டு போன்றவற்றையும் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். குரட்டை விடுபவர்கள் குப்புற படுப்பதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் அது மூச்சு விடுவதில் சிரமத்தை ஏற்படுத்தும். மல்லாக்க படுப்பதையும் தவிர்க்க வேண்டும். பக்கவாட்டில் படுப்பதே சிறந்தது. இரவில் இடையூறு இல்லாமல் நிம்மதியாக தூங்குவதற்கு தூங்கும் அறையில் வெளிச்சம் ஏதும் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதுவே உடல் நலத்திற்கும் சிறந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.